நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு திடீர்னு சேரனை பார்க்கறதுக்காக சேரனோட வீட்டுக்கு ஓடி வந்த கார்த்திகா. ஸோ பதற்றத்தில் இருக்கிற கார்த்திகாவினுடைய குடும்பம் ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த Ayyanar Thunai serial பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நிலா அப்படிங்கிற பெண்ணை சுற்றின ஒரு கதையாக தான் ஆரம்பமாச்சு. இப்போது அவங்க சோழனோட குடும்பத்தில் ஒருத்தவங்களா மாறி அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக நிறையவே விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. இப்போ கதையில் கார்த்திகாவுக்கு யாரோட திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பரபரப்பான கதைக்களம் தான் போயிட்டுருக்குது. ஸோ இன்ன எபிசோடில் கார்த்திகா சேரன் ரெண்டு பேருமே ஒன்று சேர முடியாமல் கவலையில் இருக்கிறாங்க. கார்த்திகா திடீர்னு சேரனோட வீட்டுக்கு வந்து அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கதறாங்க. அப்படியே எபிசோடு முடிய அடுத்த வார ப்ரோமோல பார்த்தீங்கன்னா கார்த்திகாவோட கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு போறாரு சேரன். அந்த நேரத்தில் திடீர்னு கார்த்திகாவோட அப்பா என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ அடுத்த வாரம் இந்த கதைக்களத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஏகராக இருக்கிறாங்க. ஸோ கார்த்திகாவோட அப்பா பார்த்தீங்கன்னா சேரனை தனியாக கூப்பிட்டு பேசி அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி என் பொண்ணையும் கூட அனுப்பி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு பக்கம் அவங்க ஃபேமிலி கை கொடுத்து கும்பிட்றாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திகா நீங்கள் தான் இல்லையா கல்யாணம் பண்ணிக்கணும், என்னை விட்டுடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க இன்னொரு பக்கம் கையெடுத்து கும்பிட்றாங்க. ஸோ இதில் சேரன் வந்துட்டு யாருக்கு ஃபேவராக பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.